தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயம் நானூற்றி முப்பத்தி மூணாவது ஆண்டு திருவிழா வருகிற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி துவங்க உள்ள நிலையில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக நடைபெறும் பொருட்காட்சிக்கு பந்தல்கால் நடும் விழா பங்குத்தந்தை ஸ்டார்வின் தலைமையில் சிறப்பு ஜெபம் செய்து தொடங்கி வைத்தார். தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய நானூற்றி முப்பத்தி மூணாவது ஆண்டு திருவிழா வருகிற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மாதா தேர் பவனியுடன் நிறைவடைகிறது. பனிமய மாதா பேராலய திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் பேராலயம் சார்பில் பொருட்காட்சி நடத்தப்படும். இந்த ஆண்டு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பொருட்காட்சி நடைபெறுகிறது. இதற்காக தூத்துக்குடியில் உள்ள சவேரியானா மைதானத்தில் பொருட்காட்சிக்கான பந்தல்கால் நடும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பனிமய மாதா பேராலய பங்குத்தந்தை ஸ்டார்வின், சவேரியானா இல்ல தலைவர் சிங்கராயர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். பின்னர் பந்தல்கால் நடப்பட்டு அர்ச்சிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொருட்காட்சி குழு தலைவர் ஹெர்மன் கில்ட், எட்வின் பாண்டியன், கிளிட்டஸ், ஜான்சன், சசிகுமார், ஜானி, மகேஷ், டில்டன், பின்டோ, சாமி, கணேசன், ஸ்டெரி மொராய்சிஸ், ஹாரி மொராய்சிஸ், சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொருட்காட்சி வருகிற ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி துவங்கி ஆகஸ்ட் பதினேழு வரை நடைபெறவுள்ளது. தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வெகு சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த பொருட்காட்சிக்கு பொதுமக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என பங்குத்தந்தை ஸ்டார்வின் கேட்டுக்கொண்டார்.
பார்போற்றும் பனிமே தாயினுடைய அன்பு பிள்ளைகளே, பக்தர்களே, உலகம் போற்றக்கூடிய பனிமே தாயினுடைய நானூற்றி முப்பத்தி மூன்றாவது ஆண்டு பெருவிழாவை இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நாங்கள் நிறைவு செய்கின்றோம். அன்னையின் பிள்ளைகள், பக்தர்கள் அனைவரையும் இந்த மாதாவின் திருவிழாவிற்கு வருகை தந்து மாதா வழியாக இறை ஆசிரை பெற்று செல்லும்படியாக உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். மாதாவை கடந்த பல ஆண்டுகளாக தேடி வந்த மக்கள் அனைவருமே இந்த தாயினுடைய பரிந்துரையினால் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே உலகில் வாழும் அனைத்து மக்களுமே வந்து இந்த தாயினுடைய பரிந்துரையின் வழியாக நீங்கள் வேண்டுகின்ற விரும்புகின்ற அனைத்தையும் பெற்று செல்ல பனிமே தாயின் பேராலயத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த பேராலய திருவிழாவை சிறப்பிக்கக்கூடிய விதமாக ஒவ்வொரு ஆண்டுமே பொருட்காட்சி நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டும் இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக பொருட்காட்சி நடத்தப்படுகின்றது. மக்கள் ஆண்டவரையும் தேடி வந்து ஆன்மீக ஆசீர்வாதம் பெற வேண்டும். அதே சமயத்தில் தங்களுடைய மன அழுத்தங்களிலிருந்து விடுபட்டு அவர்கள் உடல் உள்ள சுகத்தோடு வாழ வேண்டும். பொழுதுபோக்கும் அவர்களுக்கு ஒரு அம்சம் என்பதற்காக இந்த பொருட்காட்சி ஒவ்வொரு ஆண்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. எனவே இந்த ஆண்டும் நடைபெறக்கூடிய இந்த பொருட்காட்சியிலே மக்கள் திரளாக வந்து பங்கெடுத்து நீங்கள் உங்களையே ஆசுவாசப்படுத்தி கொண்டு நீங்கள் கடவுள் தருகின்ற ஆசீர்வாதங்களையும் பெற்றுச் செல்ல உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இருபத்தைந்து ஆண்டுகளாக மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பொருட்காட்சிக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் முழுமையாக நல்கிட வேண்டும் என்று பனிமய தாயின் பேராலயத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பந்தல் கால் நட்டுகின்ற விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு வாழ்த்தி பத்திரிகை நண்பர்களுக்கும் உலகில் வாழும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி. God bless you all.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.